Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை உணவில் எப்பயாவது ஒரு முறை சேர்த்துப்போம். ஆனால் இந்த மாதிரி முருங்கைக்கீரையை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் தினமும் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை உருகி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தம் பண்ண பிறகு ஒரு சுத்தமான காட்டன் துணியில் இந்த மாதிரி பரப்பி விட்டு ஃபேன் காற்றுல அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கூட உலர்த்தி எடுத்துக்கோங்க. வெறும் கீரையை மட்டும் உருகி எடுக்காமல் லேசாக காம்போடையும் உருகி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு மணி நேரம் போல் நான் நல்லா உலர்த்தி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. இப்போ நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு நான் உருகி எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி வறுத்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கீரையை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்ட பிறகு சட்டுன்னு இது சுருங்க ஆரம்பிக்கும். இது சுருங்க ஆரம்பித்த உடனே பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் இருக்க தண்ணிலாம் லேசாக வெளியே வந்துட்டு மறுபடிக்கும் ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லேசாக பிரித்து விட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஒரு 6 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்திருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நொறுங்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு உலர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட காரத்துக்காக ஒரு 6-7 குண்டு மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகாய் சேர்க்கும்போது ஒரு தனி சுவை இருக்கும். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இது நல்லா சூடான பிறகு இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வறுத்துருக்கேன். இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்த பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயத்தை தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டே இருக்கும்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க.
இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு எள்ளு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த எள்ளு பொரியிற சத்தம் அடங்கின பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு அதே பிளேட்டுக்கு மாற்றி இதையும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறின பிறகு காஞ்ச மிளகாயில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துடலாம். காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு சுத்தமான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வெளியே ஒரு 10 நாள் 15 நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்தோட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friend.